வணக்கம்.
வணக்கம்.
முதலாவது உங்களை இங்கே வருகை, இவர்கள் என்னத்துக்கு அழைச்சார்கள், நீங்கள் அதில் தெரிஞ்சு கொண்ட விஷயங்களை பற்றி சுருக்கமாக சொல்லுங்க.
எங்களுக்கு வந்து போன மாதம் சுவிஸ் தூதரம், இலங்கையில் இருக்கிற சுவிஸ் எம்பசி வந்து இப்படி அவர்களுடைய 79வது இலங்கை சுவிஸ் நாடுகளுக்கு இடையிலே இருக்கின்ற உத்தியோகபூர்வமான தொடர்புகள், டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸை ஆரம்பித்த நிலையிலே வந்து ஒரு நல்லிணக்கத்து, இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலே ஒரு நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துகின்ற நோக்கத்தில் சுவிஸ் இலங்கை பாராளுமன்ற குழு, இலங்கை பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய குழுவுடைய உறுப்பினர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பிரதிநிதிகளை அரவணைத்து சுவிஸ் அரசியல் கட்டமைப்புகள் தொடர்பாக ஒரு விளக்க டூர் ஒன்று, ஸ்டடி டூர் ஒன்றை ஒழுங்கு செய்வதற்கு விருப்பம் வேண்டும். அந்த வகையிலே இலங்கை பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கின்ற கட்சிகளுடைய ஒரு தலைவர் என்ற வகையில் வந்து எனக்கும் அந்த அழைப்புதல் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த அழைப்பதற்கு முன்பதாகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கிட்டத்தட்ட 2 வருஷங்களுக்கு முன்பதாகவே நாங்கள் தமிழ் தேசத்துடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுவதாக இருந்தால் ஆக குறைஞ்சது வந்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி ஆட்சி முறை அத்தியாவசியம். அந்த ஆட்சி முறைக்கு இன்றைக்கு தடையாக இருப்பது தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த பேரினவாதம். ஏனென்றால் சிங்கள பேரினவாதத்துடைய கடந்த 70 வருஷங்களுக்கு மேலாக நடைபெறுகின்ற பிரச்சாரம் வந்து ஒரு சமஷ்டி ஆட்சி முறை என்றால் பிரிவினை என்று. ஆகவே இந்த குழப்பத்தாலே, இந்த தவறான பொய்யான குழப்பமான கருத்துருவாக்கத்தால் இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு நாட்டை பிரிக்காமல் வந்து தமிழ் மக்கள் எட்டக்கூடிய ஒரு தீர்வுக்கு இந்த தவறான பொய்யான கருத்துருவாக்கம் வந்து தடையாக இருக்கின்றது. ஆகவே அந்த கருத்துருவாக்கத்தை முறியடிப்பதற்கு தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய தலைவர்களையும் அரவணைச்சு ஒரு விளக்க வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேணும் என்று நாங்கள் பல வருடங்களாக கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்பதாகவே வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். அப்போ அந்த ஒரு கோரிக்கையின் ஒரு விளைவாகவும் இந்த அழைப்புதலை நாங்கள் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே சுவிஸ் அரசாங்கம் பக்கத்தில் இருந்து சமஷ்டி சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சமஷ்டி ஆட்சி முறை தொடர்பான கணிசமான உண்மைகளை வெளிப்படுத்தி எந்த வகையில் வந்து அந்த ஆட்சி முறை இலங்கைக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்கக்கூடிய வகையிலே அமைந்துள்ளது என்ற விடயங்கள் தெளிவு ஆக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு மேலதிகமாக வந்து எவரும் வந்து சமஷ்டி என்றால் பிரிவினை என்ற கருத்தை சொல்ல முடியாது. இந்த கருத்துருவாக்கத்துக்கு இல்லாட்டி இந்த முயற்சிக்கு வந்து கலந்து கொண்டவர்கள் எவரும் வந்து அவ்வகையான ஒரு தவறான பொய்யை இனிமேலும் சொல்ல முடியாது. அப்படி சொல்லப்படுகிறதா இருந்தால் அதுக்கு காரணங்கள் வந்து விளக்கம் இல்லாதது அல்ல, மாறாக விளக்கம் இருந்தும் திட்டமிட்டு வந்து ஒரு ஒரு இனவாத ஒரு நோக்கத்தோடு தமிழ் மக்களுக்கு இலங்கையில ஒரு இடம் இல்லை, தனிய ஒரு ஒரு இனத்துக்கும் ஒரு மதத்துக்கும் உரிய நாடு மட்டும்தான், தமிழர்கள் வந்து அங்கு வந்தேறின குடிகளாக மட்டும்தான் இருக்கலாம் என்றதான் காரணமாக இருக்கும், என்றதான் அர்த்தமாக இருக்கும். இந்த விஷயங்களை வந்து நாங்கள் தெளிவாக இன்றைக்கு நடைபெற்ற ஒரு கலந்துரையாடலில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். ஏனென்றால் என்பிபி அரசாங்கம் ஒரு கருத்தை சொல்ல பார்க்க வந்து தாங்கள் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற ஒரு அமைப்பு, தாங்கள் தங்களுடைய கொள்கைக்காகத்தான் தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்ற ஒரு தவறான கருத்து. ஏனென்றால் வடகிழக்கில் வந்து 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தவை. அந்த 19 பேரில் வந்து என்பிபிக்கு 8 உறுப்பினர்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கு மட்டும் உறுப்பினர்கள் கிடைச்சிருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொண்டு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கொண்டு, அப்படி பார்க்க போனால் வந்து உண்மையிலே அரசு தரப்புக்கு 8, மிச்சம் 11 பேர் எதிரணியில தான் இருக்குது, அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் இருக்குது. என்றால் அறுதி பெரும்பான்மை வந்து அரசாங்கத்துக்கு மாறுபட்ட ஒரு நிலையில தான் இருக்குது. ஆகவே தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற ஒரு கட்சியாக வந்து அவர்கள் சொல்லி ஒருதலைபட்சமாக வந்து நடவடிக்கைகள் எடுக்க கூடாத என்ற விஷயத்தையும் நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அவை நாங்கள் இருந்து பார்ப்போம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைய சந்திப்பில் இங்கே உள்ளாக்களை கலந்து கொண்டதானே, இங்கே இருந்து வந்து கலந்து கொண்டா என்ற கருத்து சொன்னாங்க. அதை பற்றி ஏனைய தரப்பினர் எப்படி உணர்ந்து கொண்டார்கள் என்று நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அதுக்கு அரசாங்கம் வந்து அதை மறுதளித்து கருத்துக்கள் பெருசாக சொல்ல இல்லை. அதில் கணிசமான கருத்துக்கள் சொல்லப்பட்ட உண்மையிலே வந்து தமிழீழம் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட இரு தேசங்கள் அங்கீகாரம் பெற்ற தீர்வு தான் அத்தியாவசியம். அப்போ தான் ஒரு சமத்துவமாக வந்து தமிழர்களும் சிங்கள மக்களும் வந்து அமைதியாகவும் நிம்மதியாகவும் வந்து அந்த தீவில் வந்து வாழலாம். அப்போ தான் உண்மையான ஒரு புரிந்துணர்வு கட்டியெழுப்பலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வந்து ஆக குறைஞ்ச வந்து இன்றைக்கு அரசியலமைப்பில் இருக்கிற 13ஆம் திருத்தத்தையாவது வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டுங்கள் அந்த கருத்து வரைக்கும் வந்து பல்வேறு கருத்துகள் வலியுறுத்தப்பட்டன. அப்போ அந்த நிலையில் வந்து அதை எவற்றையும் நிராகரிக்கிற வகையில் இந்த அரசாங்கம் ஒன்றையும் சொல்ல இல்லை. அப்படி சொல்லுவினோம்னு நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. செய்வினோம்ன்றதை வந்து நாங்கள் இனி இருந்து தான் பார்க்குவோம்.
இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட, ஐக்கிய நாடுகள் சபைக்குள்ள இப்போ நடந்து கொண்டிருக்கிற அமர்வுல உங்களோட வகிபாவம் குறைவு, இது கொஞ்சம் திசை திருப்பப்பட்டீங்க வந்து விட்டார்கள் என்ற ஒரு கருத்து இருக்குது.
இல்லை இல்லை, எங்களுடைய வகைபாகம் வந்து மிக தெளிவு. ஐநா மனித உரிமை பேரவையிலே இருந்து தமிழருடைய பொறுப்பு கூறல் கடந்த 2012ஆம் ஆண்டில் இருந்து முடக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு பொறுப்பு கூறலுக்குரிய சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்த முடியாத ஒரு அரங்கிலே திட்டமிட்ட வகையிலே தமிழர்களுடைய பொறுப்பு கூறல் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றது. மனித உரிமை பேரவை வந்து ஒரு நாளும் தமிழ் மக்களுக்கு வந்து பொறுப்பு கூறலை செய்து கொடுக்க போகிறது இல்லை. ஏனென்றால் மனித உரிமை பேரவையில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு, அதனுடைய விதிமுறைகள் குறிப்பிட்ட நாடு, அதாவது இலங்கையுடைய அனுசரணை அனுமதியும் பங்களிப்போடும் தான் எதுவும் செய்கிறதுன்னா செய்ய வேணும் என்றதான் மனித உரிமை பேரவையினுடைய விதிமுறை. ஆகவே நாங்கள் தெளிவாக வந்து மற்ற ஏனைய கட்சிகள், தமிழரசு கட்சி மட்டும்தான் அதுக்கு இணங்கவில்லை, ஆனால் ஏனைய கட்சிகள் எல்லாரையோடையும் சேர்ந்து நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம் வந்து இனி மனித உரிமை பேரவைக்குள்ளே வந்து முடக்கி வச்சிருக்கிறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குவோம். இது மேல் ஒரு குற்றவியல் நீதிமன்ற அரங்குக்கு வந்து இந்த விவகாரம் உடனடியாக கொண்டு செல்லப்பட வேணும். ஏன்னா கடந்த 10 வருஷங்களுக்கு மேலாக வந்து மனித உரிமை பேரவைக்குள்ளே சாட்சியங்கள் சேகரிக்கிற என்று சொல்லி OISL என்ற ஒரு கட்டமைப்பு முதல் கட்டமாகவும், அதுக்கு பிறகு வந்து ஓஸ்லாப் என்ற கட்டமைப்பு உருவாக்கி சாட்சியமும் சேகரித்து முடிச்சாச்சு. இனியும் வந்து காலவாசத்தை வழங்கி சாட்சியம் சேகரிக்கிற என்ற பேரில் வந்து எவரையும் ஏமாற்றவும் நாங்கள் அனுமதிக்க கூடாது. ஆகவே மனித உரிமை பேரவைக்குள்ளே இருந்து இதை வெளியில் எடுத்து குற்றவியல் நீதிமன்றத்துக்கு, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை கொண்டு போகிறதுக்குரிய ஒரு தீர்க்கமான முடிவை உறுப்பு நாடுகள் எடுக்கணும் என்றதான் எங்களுடைய கோரிக்கை. அப்போ மனித உரிமை பேரவைக்குள்ளே இருந்து வெளியில் எடுக்கணும் என்று சொல்லிக்கொண்டு அதே மனித உரிமை பேரவைக்குள்ளே போய் ஓடி இருக்கிறதுல வந்து இனியும் எங்களுக்கு அந்த ஒரு தேவை கிடையாது. பொறுப்புக்கூறல் வந்து நீதிமன்ற விசாரணைக்கு கொண்டு செல்லப்பட வேணும்ன்றதான் எங்களுடைய மிக இறுக்கமான நிலைப்பாடு. அதுக்காக வந்து மனித உரிமை பேரவைக்குள்ள இந்த விஷயம் கட்டாயம் முடக்கப்பட போகுது. ஏனென்றால் எங்களோட சேராத தமிழரசு கட்சி வந்து அதைத்தான் விரும்பினார். ஆகவே நாங்கள் இந்த மனித உரிமை பேரவைக்குள்ள தொடர்ந்து முடக்கப்பட்டிருக்கிற விஷயத்தை அம்பலப்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் எதிர்காலத்தில் வந்து சில வழியில அதில் கலந்து கொள்ள வேண்டி வரும். ஆனால் தீர்மானம் எடுக்க போகிற இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற வகையிலே நாங்கள் அங்கே போய் பெரிய அளவில் வந்து எங்களுடைய பிரசனத்தை வந்து நாங்கள் காட்ட விரும்பவில்லை.